அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். காளிச்சரனுடைய, அதாவது காளிகானந்தா அவர்களுடைய நிகழ்வுகளை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு ஒரு ருசிகரமான சம்பவத்தை பார்க்கலாம். இந்த பதிவும் ஆச்சாரியா ஸ்வரூபானந்தா அவதூதர் அவர்கள் ஆங்கிலத்திலே வெளியிட்ட காளிகானந்தாவின் வரலாற்று குறிப்புகள் என்ற ஆங்கில பதிவினுடைய தமிழாக்கம். இதை தமிழாக்கி தந்தவர் எனது மூத்த சகோதரர் இரணியன் அவர்கள். அதை நான் உங்களுக்கு வீடியோ பதிவிலே கொடுப்பதிலே மகிழ்ச்சி. சரி, இப்பொழுது அந்த சம்பவத்தை பார்க்கலாம். ஒரு நாள் இரவு நேரம் மணி 8:30 அல்லது 9 இருக்கும். பாபாவும் நானும் மட்டும் இருந்தோம். அப்போது நான் காளி கோவிலுக்கு செல்ல வேண்டும், அங்கே சில சாதகர்கள் எனக்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள் என்று பாபா கூறினார். இன்றைக்கும் ஜமால்பூர் செல்பவர்கள் அந்த காளி கோவிலை மலை மேலே பார்க்க முடியும். நான் பாபாவிடம் சொன்னேன், இப்பொழுது இரவு வெகு நேரம் ஆகிவிட்டது பாபா, போவதற்கு எப்படியும் 1.5 மணி நேரம் ஆகும், அதே போல வருவதற்கும் 1.5 மணி நேரம் ஆகும். பிறகு அவர்களுடன் 1 மணி நேரமாவது நீங்கள் இருக்க நேரிடும். இது தாமதமான யோசனை, எனவே நாளைக்கு நாம் செல்வோமே என்றேன். அதற்கு பாபா, இல்லை இல்லை இல்லை, நான் அவர்களுக்கு வாக்கு கொடுத்து விட்டேன் என்று சொல்லிவிட்டு வேகமாக நடக்க தொடங்கிவிட்டார். நான் அவரை பின்தொடர சிரமப்பட்டபடி சற்று பின்தங்கியவாறே சென்றேன். பாபா அவ்வளவு வேகமாக நடந்தார். பாபா ஒரு வித்தியாசமான பாதையிலே என்னை அழைத்து சென்றார். சுமார் 45 நிமிடங்களுக்குள்ளே மலை உச்சியில் இருக்கும் காளி கோவிலை அடைந்து விட்டோம்.
அப்போது பாபா என்னிடம் கூறினார், நீ ஒன்று செய், அந்த மரத்தடியில் அமர்ந்து கொள், நான் அவர்களிடம் பேசிவிட்டு வந்து விடுகிறேன் என்று சொன்னார். அதற்கு நான் பாபாவிடம், நீங்கள் திரும்பி வர எவ்வளவு நேரம் ஆகும் என்று கேட்டேன். சீக்கிரம் வந்து விடுகிறேன் என்றார் பாபா. அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் ஆகும் என்று பாபா சொல்லவில்லை. அதனால் திரும்பவும் பாபாவிடம் எவ்வளவு சீக்கிரம் என்று கேட்டேன். பாபா திரும்பவும் வெகு சீக்கிரம் என்று பதிலளித்தார். செல்வதற்கு முன்னதாக பாபா என்னிடம் ஒரு சிறிய டார்ச் விளக்கை கொடுத்து விட்டு, உனக்கு பயமாக இருந்தால் கோவிலுக்குள்ளே சென்று அமர்ந்து கொள் என்றார். திரும்பவும் ஒரு 4 அடி எடுத்து வைத்து விட்டு என்னை பார்த்து கூறினார், தாகமாக இருந்தால் கோவிலுக்குள்ளே தண்ணீர் இருக்கும், அதை அருந்திக்கொள் என்றார். நானும் சரி பாபா என்று சொல்லிவிட்டு பாபாவிடம் சீக்கிரம் சென்று விட்டு சீக்கிரமாக திரும்புங்கள் பாபா என்றேன். பாபா சென்று விட்டார். நான் அவர் சொன்ன மரத்தடியிலே காத்து கொண்டிருந்தேன். 1.5 மணி நேரத்திற்கும் அதிகமாக கடந்து விட்டது. பாபா கண்களில் தென்படவே இல்லை. என்னவாயிற்று என்ற சிந்தனையிலே இருந்தேன். அப்பொழுது காற்று புயல் போல அடிக்க தொடங்கிவிட்டது. இப்போது பயமாக இருந்தது. கோயிலுக்குள் சென்று விட்டேன். மெழுகுவர்த்தியினுடைய ஒளியிலே கோவில் உட்புறம் நன்கு வெளிச்சமாகவே இருந்தது. இந்த இடம் வசதியாக இருக்கிறது, எனவே இங்கேயே அமர்ந்து கொள்வோம் என்று எண்ணி கோயிலுக்குள்ளேயே அமர்ந்து கொண்டேன். ஏனென்றால் அது புயல் காலமாக இருந்தது. அந்த கோயிலுக்குள்ளே ஒரு மண் பாத்திரம் இருப்பதை கவனித்தேன். அதில் நிறைய நீர் இருந்தது. அதன் மேல் இருந்த குவளையில் நீரை எடுத்து அருந்தினேன். நல்ல வேளை தண்ணீர் இருந்தது என்று மகிழ்ச்சி அடைந்தேன். பிறகு ஒரு இடத்திலே மூலையிலே ஒரு காய்ந்த இலையின் மீது கொஞ்சம் இனிப்பு பலகாரம் இருப்பதை பார்த்தேன். எனக்கும் பசியாகத்தான் இருந்தது. அந்த இனிப்பை சாப்பிட்டால் என்ன என்று என் மனதில் தோன்றியது. ஆனால் பாபா நீரை மட்டும்தானே அருந்து சொன்னார். இது ஒருவேளை பாபாவின் சோதனையாக இருக்கலாம், அதனால் சாப்பிடக்கூடாது என்று எண்ணினேன்.
இருந்தாலும் 2-3 தடவை அந்த இனிப்பை சாப்பிடலாமே, யாரும் பார்க்க போவதில்லையே என்று எண்ணம் தோன்றியது. ஆனால் சாப்பிடுவதை தவிர்த்து விட்டேன். 10 அல்லது 15 நிமிடங்களுக்கு பிறகு வெளியில் வந்தேன். ஏதோ ஒரு ஒளி தெரிவது தெரிந்தது. பாபா வருகிறார் என்பதை தெரிந்து கொண்டேன். அவரிடம் இருந்த டார்ச் விளக்கை கொண்டு என்னை வரும்படி சமிக்ஞை செய்தார். இப்பொழுது சாதாரணமாக அவருடன் அடியை ஒற்றி நடக்க முடிந்தது. அதாவது இருவரும் பக்கவாட்டில் ஒருவர் ஒருவர் பக்கவாட்டாக சென்று கொண்டிருந்தோம். பாபா ஒரு வார்த்தை கூட பேசாமல் வந்து கொண்டிருந்தார். பாதி தூரம் கடந்த பிறகு எப்படி இருந்தது அனுபவம் என்று கேட்டார். நான் நன்றாக இருந்தது பாபா என்றேன். நீ பயப்பட்டாயா என்று திரும்பவும் என்னிடம் கேட்டார். அதிகமாக ஒன்றும் பயப்படவில்லை என்று சொன்னேன். ஓ, நீ கோவிலுக்குள் சென்றாயா என்று கேட்டார் பாபா. ஆமாம் பாபா, நான் கோவிலுக்குள் சென்றேன் என்று கூறினேன். அதனால் நீர் அருந்தினாய். ஓ, அங்கே கொஞ்சம் இனிப்பு பண்டமும் இருந்திருக்குமே, நீ சாப்பிட்டாயா என்று கேட்டார். இல்லை பாபா என்றேன். நீ ஏன் அந்த இனிப்பை சாப்பிடவில்லை என்று பாபா கேட்டார். பாபா, நீங்கள் என்னை சோதிக்கிறீர்கள் என்று எண்ணினேன், அதனால் நான் சாப்பிடவில்லை என்று பதிலளித்தேன். இல்லை இல்லை இல்லை, நான் ஏன் உன்னை சோதிக்க வேண்டும் என்றார் பாபா. நாம் ஒன்று செய்வோம், நான் இங்கேயே காத்திருக்கின்றேன், நீ விரைந்து சென்று அந்த இனிப்பை சாப்பிட்டு விட்டு வா என்றார் பாபா. இல்லை பாபா, இல்லை, செல்வதற்கு எப்படியும் 45 நிமிடங்கள் ஆகும், மீண்டும் திரும்பி வர 45 நிமிடங்கள் ஆகும். பரவாயில்லை, தயவு செய்து வேண்டாம் பாபா, நான் ஏற்கனவே நீர் அருந்தி விட்டேன் என்று சொன்னேன். சரி, போகலாம் என்று பாபா சொல்ல இருவரும் நடந்தோம். நானும் பாபாவும் நகரத்திற்கு வந்து சேர்ந்தோம். அப்பொழுது இரவு 12:30 ஆகி இருந்தது. அங்கே எங்களுக்கு மிகவும் பழக்கமான ஒரு இனிப்பு கடை இருந்தது. பாபா அந்த கடையில் தான் வழக்கமாக இனிப்புகளை வாங்குவார். அந்த கடையினுடைய உரிமையாளரின் பெயர் திருவாளர் கோஸ். பாபா அவரிடம், கோஸ்தா கோஸ்தா, உங்களிடம் ஏதாவது இனிப்பு பண்டம் இருக்கிறதா என கேட்டார்.
அது மிகவும் தாமதமான இரவு நேரம் அல்லவா? அதற்கு அந்த கடைக்காரர், ஓ பிரபாத்தா, நீ என்ன பேசுகிறாய்? இப்பொழுது இரவு வெகு நேரம் ஆகிவிட்டது, எல்லா இனிப்புகளும் விற்று தீர்ந்து விட்டது, எனவே இப்போது எந்த பலகாரமும் இல்லை என்று கூறிவிட்டார். இதற்கிடையே அந்த கடையில் வேலை செய்யும் ஒரு பையன், கோஸ்தா கோஸ்தா, அந்த அலமாரியின் ஒரு மூலையிலே கொஞ்சம் இனிப்பு இருக்கிறது என்று சொன்னான். அதை கேட்ட கோஸ், இனிப்பா, அது எப்படி சாத்தியம் என்று கேட்டுக்கொண்டிருக்க அந்த பையன் அந்த இனிப்புகளை கொண்டு வந்து விட்டான். அதில் 8 ரசகுல்லாக்கள் இருந்தன. அதை இரண்டாக பிரித்து 4 ரசகுல்லாக்களை தனக்கு கொடுக்கும்படியும் மற்ற 4 ரசகுல்லாக்களை எனக்கும் தர சொன்னார் பாபா. பாபாவே அதற்கான பணத்தையும் கொடுத்து விட்டார். என்னை சாப்பிட சொல்லிவிட்டு அவரும் சாப்பிட்டார். சாப்பிட்ட பிறகு அங்கிருந்து புறப்பட்டோம். அப்போது பாபா என்னிடம், நீ சாப்பிட்ட அந்த இனிப்பும் காளி கோவிலில் பார்த்த அந்த இனிப்பும் ஒரே மாதிரியாக இருந்ததா என்று கேட்டார். நான் அது ஒரே மாதிரியானதுதான் என்று சொன்னேன். உடனே பாபா, இல்லை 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 இல்லை, ஒரே மாதிரியானது அல்ல, அவை ஒரே ரசகுல்லாக்கள் தான். காளிகானந்தா உனக்காக அவற்றை இங்கிருந்து எடுத்து வந்து கோயிலுக்குள் வைத்தார். நீ அதை அங்கு சாப்பிடவில்லை, எனவே அவற்றை திரும்பவும் எடுத்து வந்து இங்கே வைத்து விட்டார் என்று சொன்னார். அதனால்தான் கோஸ் அவர்களுக்கு அந்த ரசகுல்லாக்கள் அங்கே இருப்பது தெரியவில்லை என்றும் பாபா சொன்னார். சரி, இப்பொழுது கூறு, காளிகானந்தா நமக்கு எதுவும் பெரியதாக செய்வதில்லை என்று நீ சொல்வாய். இப்போது கூறு, எப்படி அப்படி சொல்ல முடியும்? அவர் உங்கள் எல்லா பணியாளர்களையும் விட மிகவும் பொறுப்புள்ளவராக இருக்கிறார். நான் எந்த வேலையை பணித்தாலும் அதை உடனடியாக அந்த இலக்குக்கு ஏற்ப குறித்த நேரத்தில் ஆளுக்கு ஏற்ப செய்து முடிக்கின்றார். தவறும் பட்சத்தில் உங்கள் எல்லோரையும் விட அவரை அதிகமாக தண்டிக்கவும் செய்கின்றேன். எனவே காளிகானந்தா எதுவும் செய்வதில்லை, வெறுமனே சாதனா அது இது என்று மட்டும் செய்து கொண்டிருக்கின்றார் என்று இனிமேல் சொல்லாதே. அவர் மிகவும் உன்னதமானவர், அதே நேரத்தில் கடமை உணர்வு மிக்கவர் என்று பாபா என்னிடம் கூறினார். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த பதிவில காளிகானந்தா அவர்களை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.